சமீபத்தில் நடந்து முடிந்த congress நிர்வாகியின் இல்ல திருமண விழாவில் தனக்கும் congress முன்னாள் தலைவர் ராகுலுக்குமான நெருக்கத்தை ஸ்டாலின் சிலாகித்து பேசியிருந்த நிலையில் அந்த பேச்சை தமிழக காங்கிரஸைச் சேர்ந்த முக்கிய தலைவர்கள் வேண்டுமென்றே புறக்கணித்ததாக வெளிவந்திருக்கும் தகவல் திமுக கூட்டணிக்கான வெடியாகவே பார்க்கப்படுகிறது. திருமண விழாவில் நடந்தது என்ன பார்க்கலாம் விரிவாக.
திமுக congress கூட்டணி உடைப்பு என்ற விவாதம் கிளம்பி அது தமிழக அரசியல் களத்தை சலசலத்து வந்த நிலையில் rahul gandhi மீதான தனது அன்பை ஸ்டாலின் பொங்க பொங்க பேசியது கூட்டணி உடைப்பு என்ற சலசலப்புக்கான பேட்சப் முயற்சி என்றே விமர்சனங்களை எழுப்பியிருந்தது.
இன்றைக்கு congress கட்சியினுடைய இளந்தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் rahul gandhi அவர்கள் தனிப்பட்ட முறையில் என் மேலே காட்டக்கூடிய அன்பை அதை என்னால் வார்த்தைகளால் சொல்ல முடியாது.
congress முன்னாள் எம்எல்ஏ ராஜா சொக்கரின் இல்ல திருமண விழா சில தினங்களுக்கு முன்பு அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இந்த திருமணத்தில்தான் திமுக congress இடையேயான அந்த காலத்து நட்பு தொடங்கி தற்போதைய நெருக்கம் வரை அளந்து அளந்து பேசியிருந்தார் ஸ்டாலின். அதிலும் நான் ராகுலை அருமை சகோதரர் என்றுதான் அழைப்பேன், அதே போல அவரும் என்னை my dear brother என்றுதான் அழைப்பார் என ராகுலுக்கும் தனக்குமான சகோதர பாசத்தை ஸ்டாலின் ஆழமாக பேசியது கூட்டணி உடைப்பு என்ற புண்ணுக்கு மருந்து போடும் மேடையாகவே திருமண மேடையை ஸ்டாலின் பயன்படுத்திக் கொண்டதாக விமர்சனங்களை கிளப்பியிருந்தது.
மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் நான் பேசுகிற போது, விழிக்கிற போது யாரையும் சகோதரர் என்று நான் சொன்னது கிடையாது. ஆனால் rahul gandhi யை பற்றி மட்டும் நான் விழிக்கிற போது அருமை சகோதரர் என்று நான் சொல்வது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் என்ன அண்ணன், மூத்த அண்ணன். எப்போ பார்த்தாலும் என்கிட்ட ஃபோனில் பேசும்போது சரி, நேராக பார்க்குற போது சரி, my dear brother என்று தான் சொல்லுவார். ஆக அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது.
2026 சட்டமன்ற தேர்தலில் கூடுதல் தொகுதிகள் வேண்டும், ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்றெல்லாம் congress தரப்பிலிருந்து உரிமை குரல்கள் தொடர்ந்து எழுந்து வந்தது. இது கூட்டணி உடைப்பு என்ற கட்டத்தை எட்டிவிட்டதாகவே எழுந்த சலசலப்புகள் திமுகவுக்கு தலைவலியை ஏற்படுத்திய நிலையில் கை என்றைக்குமே நம்மை விட்டு போகாது என சூசகமாக கூறி அந்த தலைவலிக்கு தனக்குத்தானே ஆறுதல் தைலம் பூசிக்கொண்டார் துணை முதல்வர் உதயநிதி.
அதனால என்னைக்குமே கை நம்மளை விட்டு போகாது.
இந்த நிலையில் விளம்பர முதல்வரே இறங்கி வந்து காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் பிணைந்தெடுத்த பிணைப்பு இருப்பதாக பேசியது கூட்டணி உடைப்பு விவகாரம் திமுகவை எந்த அளவுக்கு பயத்தில் ஆழ்த்தியிருக்கிறது என்பதை அப்பட்டமாக காட்டியது.
இன்றைக்கு congress கட்சியினுடைய இளந்தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் rahul gandhi அவர்கள் தனிப்பட்ட முறையில் என் மேலே காட்டக்கூடிய அன்பை அதை என்னால் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் நான் பேசுகிற போது, விழிக்கிற போது யாரையும் சகோதரர் என்று நான் சொன்னது கிடையாது. ஆனால் rahul gandhi யை பற்றி மட்டும் விழிக்கிற போது அருமை சகோதரர் என்று நான் சொல்வது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் என்ன அண்ணன், மூத்த அண்ணன். எப்போ பார்த்தாலும் என்கிட்ட ஃபோனில் பேசும்போது சரி, நேராக பார்க்குற போது சரி, my dear brother என்று தான் சொல்லுவார். ஆக அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது.
ஆனால் ஸ்டாலினின் இந்த பேச்சை ஒட்டுமொத்த தமிழக காங்கிரஸ் தலைவர்களும் வேண்டுமென்றே புறக்கணித்துள்ளதாக கூறப்படுவது அத்தனை ராஜதந்திரங்களும் வீணாகிவிட்டதே என்ற நிலைக்கு திமுகவை ஆளாக்கியுள்ளது. ஸ்டாலின் தலைமையில் நடந்த இந்த இல்ல திருமண விழாவுக்கு வருகை தந்த அவரை காங்கிரஸ் முன்னணி தலைவர்களும் நிர்வாகிகளும் வரவேற்பதுதான் பொதுவான நடைமுறை. ஆனால் விழாவுக்கு சொந்தக்காரரான சிவராஜசேகரனை தவிர ஸ்டாலினை வரவேற்க யாரும் வரவில்லையாம். ஏன் ஸ்டாலினை வரவேற்று பேசுவதற்கு கூட காங்கிரஸ் தரப்பில் ஆளே இல்லையாம். யாருக்காக ஸ்டாலின் அடிவயிற்றிலிருந்து தம் கட்டி பேசினாரோ அதை கேட்க கூட அக்கட்சியை சேர்ந்தவர்கள் யாருமே இல்லாமல் போனது எல்லாவற்றிற்கும் உச்சமாகவே பார்க்கப்பட்டது. ஸ்டாலின் சென்ற பிறகே சட்டசபை காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார், எம்பி மாணிக்கம் தாகூர், அகில இந்திய காங்கிரஸ் செயலர் மயூரா ஜெயக்குமார், விஜய் வசந்த் எம்பி உள்ளிட்டோர் வேண்டுமென்றே தாமதமாக வந்து மணமக்களை வாழ்த்தியது இது நம்ம லிஸ்ட்லயே இல்லை என்ற ரகமாகவே இருந்தது. என்னதான் காங்கிரஸ் தரப்பிலிருந்து திமுகவை குறிவைத்து உரிமை குரல்கள் எழுந்து வந்தாலும் கூட்டணி உடைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை என திமுகவுக்கு முரட்டுத்தனமாக முட்டு கொடுத்து வந்தார் செல்வ பெருந்தகை. ஏன் பெருந்தலைவர் காமராஜர் குறித்து திமுக எம்பி திருச்சி சிவா சர்ச்சையாக பேசிய விவகாரத்தில் ஒட்டுமொத்த தமிழக காங்கிரசும் கொந்தளித்த போதும் கூட கூலாக அதை கடந்து சென்றார் செல்வ பெருந்தகை. ஆனால் செம்பரம்பாக்கம் ஏரி திறப்பு விவகாரத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் மீதோ குறைந்தபட்சம் அதிகாரிகள் மீதோ செல்ல கண்டிப்பை கூட திமுக மேலிடம் காட்டாமல் போனதால் அப்செட் மூடுக்கு சென்ற செல்வ பெருந்தகை ஆட்சிக்கு குந்தகம் விளைவிக்க கூடாது என்பதற்காகவே அமைதியாக இருப்பதாக கூறியது அரசியல் களத்தை சூடேற்றியிருந்தது.
இது ஆட்சிக்கோ அதிகாரத்துக்கோ மாண்பு முதலமைச்சருக்கோ எந்தவித குந்தகமும் விளைவிக்க கூடாது, நாங்கள் அமைதியாக இருக்கோம். அப்போ இது வந்து செய்கிற தவறெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு அதை ஜஸ்டிஃபை பண்ணுறது இருக்கு பாருங்க, அதான் வேதனையாக இருக்கு. வேதனைப்படுறவங்க நாங்கள், சங்கடத்தில் இருக்கவங்க நாங்கள் அதிகாரிகளால். இதை தான் கேட்குறோம். இப்போ இதெல்லாம் யார் இப்போ எப்படி இட்டுக்கட்டு எழுதுறாங்க, அரசு பற்றி எழுதுறாங்க. ஆட்சிக்கும் அரசுக்கும் இந்த அதிகாரிகளுக்கும் சம்மந்தம் கிடையாது. இவங்க தாந்தோணித்தனமாக செய்கிறாங்க. யாரும்.
இப்படி இருக்கையில் ஸ்டாலின் முகத்தில் விழிப்பதையே தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் தவிர்ப்பது விரைவில் உடைப்பு உறுதி என்பதையே காட்டுவது போல் உள்ளது.